annamalai, நான் யாராக இருந்தாலும் தப்பாக பேசுனா நாங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணுவோம், விமர்சனம் பண்ணுவோம். அது annamalai யாக இருந்தாலும் சரி, எடப்பாடியாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு இது. annamalai என்ன சொல்கிறாருன்னா, ஏன் தோத்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்கணும்? ஒரு பக்குவமுள்ள நீங்கள் ஒரு தலைவராக இருந்தால் என்ன சொல்லியிருக்கணும்? IPS படிச்சீங்க ரைட்டு, என்ன சொல்லியிருக்கணும்? பணம் வென்றது, ஜனநாயகம் தோற்றது, இதுதான் ஒரு அரசியல் தலைவருக்கு அழகு. இல்லை வன்முறை வென்றது அப்படி தான் சொல்லணும். இதுதான் அரசியல் தலைவர் பேசுகிற பேச்சு. அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா annamalai? ஒருவேளை சீமான் அதிகமாக திட்டினாரு, ஆபாசமாக பேசினாரு, அதனால் தோல்வி வந்திருக்குங்கிறார். அதாவது ஈவேராவுக்கு ஆதரவாக annamalai கருத்துக்களை பதிவு செய்கிறார். இப்போ சீமான் யாரை திட்டினார்? ஈவேராவை திட்டினார். ஆபாசமாக யாரை பேசினார்? அவர் ஒன்றும் ஆபாசமாக பேசலை. ஈவேரா பேசின பேச்சு பூரா ஆபாசம். அந்த ஆபாசம் இதெல்லாம் அது வெளியில் கொண்டாந்து சுட்டி காட்டினார். அது வந்து எப்படி ஆபாசமாகும்? ஆபாசமாக பேசின ஆளே அவர் தானே. தாயுடன் உறவு வைத்தால் தப்பு இல்லைன்னு சொன்னது ஈவேரா. அவர் இந்த மாதிரி சொன்னாருன்னு சொல்கிறது ஆபாசமா? annamalaiக்கு தான் கேட்குறேன். அப்போ ஏன் annamalai இப்படி பேசுகிறாருன்னா, annamalaiக்கு வந்து ஈவேராவுடைய பக்தர் அவர். நான் ஒரு வீடியோ வச்சுருக்கேன், ஒரு தடவை போட்டு காமிக்கிறேன். ஈவேரா annamalai சொன்னது போட்டு காமிக்கிறேன். ஈவேரா அவர்கள் இந்த தமிழ் சமுதாயத்துக்கு செய்த ஒரு பல விஷயங்களை இந்த தமிழ் சமுதாயம் என்றைக்கும் மறக்காது. annamalai சொன்னது வீடியோ ஆதாரம் என்கிட்ட. அதே மாதிரி கருணாநிதி அவர்கள் ஒரு மிகச்சிறந்த தமிழ்நாட்டில் இருந்த ஒரு மிகச்சிறந்த தலைவர் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இதுவும் annamalai பேசினது. அப்போ ஈவேராவுக்கு ஆதரவாகவும் ஈவேராவோட பக்தராக இருக்கிறதுனால annamalai ஈவேரா திட்டினதுனால தோத்தாச்சு அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர்றாரு. அப்போ எங்கே எப்படி உருப்படும்? ஈவேரா சாமி சிலையை செருப்பால் வச்சாரு. உங்கள் bjp ஆன்மீக அரசியல் நடத்துகிறவங்க, அந்த ஆன்மீக அரசியல் நடத்துகிற நீங்கள் ஈவேராவை திட்டினதுனால தோற்றுருப்பாருன்னு சொல்லலாமா? பக்குவமான அரசியலா? அரசியல் தெரியலையா உங்களுக்கு? என்ன பண்ணுறது? காவல்துறையில் இருந்தால் மட்டும் போதாது, அரசியலுங்கிறது வேறு. அதனால் annamalai இன்னும் அரசியலை கற்றுக்கொள்ள வேண்டும். வாயை வச்சுக்கிட்டு சும்மா வச்சுருங்க. உடனே இப்போ வந்துக்கிட்டு அந்த 200 பேர் கால் சென்டர் வச்சுருக்காருல்ல, அங்கேருந்து கமெண்ட்டு போடுவான், வாழ்க annamalai. இவர் என்ன annamalaiக்கு எதிராக பேசுகிறாரு? எல்லாத்தையும் அந்த மாதிரி கமெண்ட்டு போடுறவங்களாம் என்ன பண்ணணும், என்ன ஆக்ஷன் எடுக்கணும்னு நாங்கள் க்ளீனாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் மனசாட்சிப்படி பேசுங்க. annamalai ஆளுங்களே சொல்கிறேன். உங்கள் தலைவர் பேசுவார், ஈவேராவை பேசுகிறதுனால தான் ஓட்டு போச்சுன்னு பதில் சொல்லித்தான் ஆகணும். அதனால் ஈரோடு கிழக்கு தேர்தல் தோத்ததுக்கு காரணமே எதிர்கட்சிகள் எப்படி இருக்காங்க பாருங்கள். ஒழுங்கான பதில் சொல்ல தெரியாத தலைவர்கள் தான் எதிர்கட்சியில் இருக்காங்க. எங்கே உருப்படும்? அப்போ திமுக 1008 கொள்ளையடித்தாலும் 1008 இது முட்டாள்தனத்தை பண்ணினாலும் மக்கள் விரோதம் பண்ணாலும் வேறு வழி இல்லை, அவன் தான் ஜெயிப்பான். காரணம், உருப்படியான எதிர்கட்சி தலைவர் யாரும் இல்லை அப்படிங்கிறது தான் ஈரோடு கிழக்கு தேர்தல், கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை பற்றிய நம்மளுடைய கருத்து அதுதான். அடுத்து டெல்லிக்கு நடந்திருக்கு அகில இந்திய அரசியலை பற்றியும் சொல்லணும்ல. டெல்லியில் இந்த ஆம் ஆத்மிங்கிற கட்சியை டெல்லி மக்கள் எவ்வளோ நம்பினான், 90% ஓட்டு போட்டான் போன எலெக்ஷனில். bjp காங்கிரஸ் எல்லா பேரும் காணாமல் போயிட்டான், டெபாசிட்டு எல்லாம் போய் அவ்வளவு நம்பிக்கை வச்சான் டெல்லியில் இருக்கிற மக்கள். எப்போவுமே ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, அரசியல்வாதி டெல்லி இப்போ ஊழல் அரசியல்வாதி நிறைய பேர் இருக்கான். ஆனால் மக்களுக்கு ஊழல் செய்யாத நல்ல அரசியல்வாதினா விரும்புகிறான். நான் நல்லவன் இல்லைப்பா, ஆனால் என்னை ஆள்றவன் நல்லவனாக இருக்கணும்னு நினச்சான் டெல்லி. 90% ஓட்டை போட்டான். ஜெயிச்சு கெஜ்ரிவால் சும்மா இருந்தாரா? 100 கோடி ரூபா ஊழல் மாட்டிக்கிட்டார், சாராய விற்பனை மது விற்பனை மாட்டிக்கிட்டார், சுதாரிச்சுட்டான். நம்ம ஆளு மாதிரி இல்லை. stalin 30,000 கோடி கொள்ளையடிச்சாலும் சரி, உங்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நகரமாக போச்சு சென்னை, அதை பற்றி கூட கவலைப்படாமல் போலீஸை வச்சுக்கிட்டு எல்லா அயோக்கியத்தனமும் பண்ணுறாரு, அதை பற்றி கூட கவலைப்படாமல், கள்ளச்சாராயத்தில் சாகுறான், அதை பற்றி கூட கவலைப்படாமல், மந்திரி பூரா ஜெயிலுக்கு போகிறான், அதை பற்றி கூட கவலைப்படாமல் தமிழ்நாட்டுக்காரன் மாறி மாறி ஓட்டு போடுறானே. இந்த டெல்லி மக்களை பாருங்கள், நம்பிக்கையுடன் 90% போட்டான் கெஜ்ரிவாலுக்கு. கெஜ்ரிவால் ஊழலில் ஈடுபட்டு விட்டார்னு அப்படியே தலைகீழ மாறி இன்னைக்கு கவுத்தி கெஜ்ரிவாலையை தோக்கடிச்சிட்டான். இது மாதிரி தான் ஒரு மாநிலம் வேணும். நம்ம மாநிலம் 4000 வாங்கிட்டு அவ்வளோ பேர் ஓட்டு போடுறானே, எவ்வளோ அநியாய அக்கிரமம் பண்ணாலும் போடுறானே. அப்படிப்பட்ட ஒரு இதுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு பாடம் குப்பை சொல்லி தந்திருக்கான் டெல்லியில். அதனால் டெல்லிக்கு தலை வணங்குறோம் டெல்லி மக்களுக்கு. bjp ஜெயிச்சிருக்காங்க, 40 தொகுதி 70ல் ஆட்சி அமைக்க போகிறாங்க. நமக்கு ஒன்றும் bjp எதிரி அல்ல. ஆனால் எங்களை பொறுத்தவரை bjpக்கு அப்பப்போ அடி கொடுக்கணும். அந்த வரி விதிக்கிறதுல அடி வாங்கினா தான் திருந்துவாங்க bjp. தொடர்ந்து bjpயை ஜெயிக்க வச்சிங்கன்னா திருந்த மாட்டாங்க. 2 தொகுதியில் தோத்தானா தான் அந்த பாருங்க காங்கிரஸ் 0, வெக்கமில்லாத காங்கிரஸ் 0. அங்கே bjpயும் தோற்றுருக்கணும். அப்போ தான் இந்த ஜிஎஸ்டி எல்லாம் குறைப்பான். மக்களை வாட்டி வதைத்து கொண்டிருக்கும் bjpக்கும் ஒரு தகுந்த பாடத்தை மக்கள் கொடுத்துருக்கணும். ஏன் கொடுக்க முடியலன்னா இங்கே மாற்றுக் கட்சி 3 தான் இருக்குது, காங்கிரஸ், bjp, ஆம் ஆத்மி. ஆம் ஆத்மி ஊழல் பண்ணிட்டான், வேறு வழி இல்லாமல் bjpக்கு போட்டிருக்கான். bjp நல்லா தெரிஞ்சுக்கங்க, நீங்கள் போடுற வரிக்கு வந்து அத்தனை மக்களும் எதிர்ப்பாக இருக்கான். ஒரு மிகப்பெரிய புரட்சி வர்றபோது மிகப்பெரிய புரட்சி வந்து உங்களுடைய நிலைமையெல்லாம் என்ன ஆகும்னு தெரியாது. இவ்வளோ பெரிய வரியில் நீங்கள் போட்டுக்கிட்டு இருக்கிறது பல பேருக்கு அது தெரியாது. பிஜேபிக்காரன்லாம் உட்காந்துக்கிட்டு ஜாலி அடிக்க அவன் நிறைய பேர் பெரிய அறிவாளி மாதிரி போடுறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாரு, இவருக்கு என்ன ஜிஎஸ்டி பற்றி அறிவு? உனக்கு தான் அறிவு இல்லை, உன் தலைவர்களுக்கு அறிவு இல்லை, உன் கட்சிக்காரன் அத்தனை பேருக்கு அறிவு இல்லை. மக்களை வரிங்கிற முறையில் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு தகுந்த தண்டனையை வந்து மக்கள் கொடுப்பாங்க. அதனால் bjp 40 சீட்டு ஜெயித்தது ஒன்றும் மகிழ்ச்சிக்குரிய செய்தி அல்ல. அவர்கள் திருந்த வேண்டும். இரண்டு விஷயங்களில் அவர்கள் மீது எங்களுக்கு வெறுப்பு. வரி விஷயத்தில், ஏழைகளை குறிவைத்து வரி விஷயத்தில் நீங்கள் எங்களுக்கு முதல் எதிரி. இரண்டாவது எதிரி திமுகவுடன் ரகசிய கூட்டணி கீழே வந்துக்கிட்டு திமுகவுக்கு பல விஷயங்களில் நீங்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த ரெண்டு விஷயத்திலும் bjp எங்களுக்கு எதிரி. அதனால் இப்போ அடுத்த எலெக்ஷன் எப்போ வந்தாலும் பிஜேபிக்கு எதிராகவும் திமுகவுக்கு எதிராகவும் எங்கள் ஸ்டாண்ட் இருக்கும்.